பாரம்பரிய பொருட்களை பற்றி நம்மிடையே பேசுவதற்காக திரு கவிதை கணேசன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ஞானோதய அன்பர்கள் கவனத்திற்கு, நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நம்மை மென்மேலும் மெருகேற்றவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அமைதி காக்கவும், குழந்தைகளை அமைதியாக வைத்திருக்க பழக்கவும். நன்றி.
தயவு திரு அரிகிருஷ்ணன் சன்மார்க்க அன்பர் அவர்களை பேசுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம். பயணம் மேற்கொள்கிறார். இவர் கொல்லாமை பற்றி மக்களுக்கு எடுத்துரைப்பதை சேவையாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமே சிவமே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தகர ககன நடன அருட்பெருஞ்சோதி என்னும் இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். தன்னுடைய தவ வலிமையினாலும் சங்கல்பத்தினாலும் இத்தனை ஆன்மாக்களை அசைப்பித்துக் கொண்டு ஞானோதய கல்வி அறக்கட்டளை என்கின்ற ஒரு நிறுவனத்தை சூட்சுமமாக நடத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய ஜெய் குருஜி என்ற புனித ஆன்மாவிற்கு அடியனுடைய பணிவான தயவான வந்தனத்தை முதலில் உரித்தாக்குகிறேன். மேலும் இந்த தவ வலிமைக்கு கட்டுப்பட்டும் ஜெய் குருஜி ஆன்மாவினுடைய உபதேசத்தினால் கவர்ந்து இழுக்கப்பட்டும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவருடைய எண்ணங்களை எல்லாம் செயல் வடிவமாக ஆக்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய சீடர்கள் அனைவருக்கும் அடியனுடைய பணிவான தயவான வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஞானோதய கல்வி அறக்கட்டளையின் வாயிலாக நன்மை அடைந்து பலனடைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய, அதை நன்றி தெரிவிக்கும் நிமித்தமாக இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சியை நேரிலும் நேரலை வாயிலாகவும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் அடியனுடைய பணிவான தயவான வந்தனத்தை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை காலையிலிருந்து அடியேன் வந்து தொடர்ந்து நேரடியாக பார்த்துட்டு இருந்தேன். இங்க மேலும் ஜெய் குருஜி அவர்களுடைய எண்ணங்கள், அவருடைய கொள்கைகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு அருமையான ஒரு வரைபடத்துல வந்து காட்டியிருக்கீங்க. இந்த படம் வந்து பேசும். நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் நிறைய இருக்கு, இன்னும் அதெல்லாம் முழுமையா படிக்கல. ஆனாலும் இங்கு அவருடைய சீடர்களுடைய அணுகுமுறை, அவருடைய செயல்பாடுகள் மற்றும் இங்கே காட்டப்பட்டிருக்கின்ற இந்த வரைபடத்தை வைத்து அடியனுடைய புரிதலை இங்கு பதிவு செய்கிறேன். இந்த பாரம்பரிய விளையாட்டு, பண்பாட்டு, கலாச்சாரம், உணவு பழக்கம் இவைகளெல்லாம் வந்து நினைவுபடுத்தும் விதமாகவும் அதை வந்து பின்பற்றி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு போதனையாகவும் இந்த நிகழ்ச்சியானது நடந்து கொண்டு வருகிறது. இந்த பாரம்பரிய விளையாட்டு என்று நாம் வந்து இந்த விளையாட்டுல வந்து முழுக்க முழுக்க இந்த விளையாட்டுல மையமா எதை நம்ம பார்க்கறோம்னா, இப்ப வந்து கம்பு சுத்தினாங்க, பல இயலிசை நாடகம், இசைக்கருவி மீட்டப்பட்டது, வாய்ப்பாட்டு பாடப்பட்டது, பல்லாங்குழி விளையாடினாங்க. இந்த மாதிரி இந்த விளையாட்டுகள் எல்லாமே எதை மையமாக வைத்திருக்கிறது என்றால், ஒன்று உடல் வலிமையின் அடிப்படையில அந்த விளையாட்டானது தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறாங்க. இன்னொன்று மனோதிடம், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் அந்த விளையாட்டுல திறமை உடையவர்களாக இருக்காங்க. ஆக இந்த உடல் மனம் இரண்டையினுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விளையாட்டை தான் நம்ம பாரம்பரிய விளையாட்டு என்று நாம இங்க நினைவுபடுத்தி செய்து காட்டி வரோம். ஆனால் இந்த விளையாட்டெல்லாம் உண்மையிலேயே இந்த விளையாட்டெல்லாம் நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு அல்ல. நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு என்பது சாகாத கல்வி, தமிழரினுடைய சாகா கல்வி என்பதுதான் நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு. அப்படியானால் இந்த விளையாட்டெல்லாம் வரலாற்று ரீதியாக நாம் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கிறது. இதெல்லாம் என்னவென்றால், நாம் நமக்கு வரப்போகின்ற மரணத்திலிருந்து நம்மை காப்பதற்காக இதெல்லாம் ஒரு ஒத்திகை பார்க்கப்படுகிறது.
இந்த விளையாட்டிலே எப்பொழுது மனதை ஒருநிலைப்படுத்தி, இந்த விளையாட்டில் உடலை உறுதிப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி எப்படி இங்கு பல பல அற்புதங்களை வியக்கத்தக்கக்கூடிய விசித்திரங்களை செய்கின்றோமோ, இதுபோல நமக்கு வரப்போகின்ற நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்று சொல்லக்கூடிய இந்த மரணம் என்கின்ற ஒரு விளையாட்டு இறைவன் விளையாடி கொண்டிருக்கிறான். நம்மளையெல்லாம் ஆன்மாக்களாகி நமக்கு சரீரம் என்கின்ற ஒரு பொம்மையிலே செலுத்தி தனு கரண போன போகங்களை புசிப்பிக்கும்படியாக செய்து இறுதியிலே நமக்கு மரணம் என்கின்ற ஒரு தீர்ப்பை அளிக்கிறார். அந்த விளையாட்டில் நாம் வெற்றி கொண்டோமா என்பதுதான் இங்கே ஒரு சவால். இந்த சவாலை நிரூபித்து காட்டுவதற்காக தான் இந்த தமிழ் என்கின்ற பாரம்பரிய பண்பாட்டு கலாச்சார விழா காலங்காலமாக செய்து வரப்படுகிறது. இந்த விளையாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாரணர், அருகர், புத்தர் போன்ற மத தலைவர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே தோன்றி எத்தனை மதங்கள் தோன்றியதோ அத்தனை மத தலைவர்களும் அவதார புருஷர்களாக கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் மூலமாக இந்த சகா கல்வியை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து போதித்துக் கொண்டு வருகிறார். அதிலே வள்ளல் பெருமானார் அவர்கள் அந்த விளையாட்டை செய்து காட்டினார். எல்லா அருளாளர்களும் அதை நமக்கு நூல் வடிவத்திலே கொடுத்து சென்றுள்ளார்கள். வள்ளல் பெருமானார்கள் அதை நிரூபித்து காட்டினார்கள். இப்பொழுது சுத்த ஞானிகளுக்கு உண்டான ஒரு இலக்கணத்தை அருமையாக நமது புலவரையா வந்து விளக்கி சொல்லியிருந்தார். அந்த பாடல் அடியேன் நான் அந்த பாடலை வந்து சொல்லி அந்த கருத்தை சொல்லணும்னு நினைச்சேன். ஐயா வந்து முன்னாடியே அதை சொல்லிட்டாரு. ஐயா வந்து திருவருட்பாவுடைய பாடலினுடைய விளக்கத்தை சொன்னார். ஆனா அந்த சுத்த ஞானியுடைய இலக்கணம் என்ன என்று நாம் நூல்ல படிச்சிருக்கோம். வள்ளல் பெருமானார் வாழ்ந்திருக்காங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதற்கு ஒரு சாட்சியாக ஒரு உதாரணம் வந்து நம்முடைய குருஜியினுடைய சீடர் அவர்கள் அருமையாக மேடையில் எடுத்து சொன்னார். வள்ளல் பெருமானாருடைய பார்வையிலேயே ஒருவனுடைய புலால் உண்ணக்கூடியவருடைய பழக்கத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் உடையவராக இருந்ததாக வள்ளல் பெருமானுடைய முதன்மை மாணாக்கர் திருவள்ளூர் வேலாயுதம் அவர்களுடைய வரலாற்றில் பதிவு இருக்கு. அதற்கு சாட்சியாக நமது ஜெய் குருஜி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நடந்து வருகிறது. இப்பொழுது நேரடியாக இருந்துதான் அந்த செயலை செய்ய வேண்டும் என்று அல்ல. எதனால ஒருவரை வந்து நம்ம குருஜி என்கின்ற ஒரு ஸ்தானம் வைக்கப்படுகிறது என்றால் அவருடைய சொல், அவர் நேரடியாக இருந்து என்ன செய்கிறாரோ அந்த செயலை எல்லாம் அவருடைய சொல் செய்யும், அவருடைய சீடர்கள் செய்வார்கள், அவருடைய எண்ணம் செய்யும். இப்படி எண்ணம், சொல், செயல் மூன்றினாலுமே இன்னொரு ஆன்மாக்களை வந்து அசைக்கக்கூடிய, இயக்கக்கூடிய ஆற்றலுடையவர்களை தான் நம்ம குருஜி என்று சொல்றோம். அந்த வகையில சுத்த ஞானிகளுக்கு உண்டான இலக்கணத்தை வந்து பெருமானார் சொல்றாரு.
மறுவானை பெண்ணாக்கி ஒரு கணத்தில் கண் விழித்து, மறுவானை பெண்ணாக்கி ஒரு கணத்தில் கண் விழித்து, அப்பெண் உருவானை உருவாக்கி, அப்பெண் உருவானை உருவாக்கி இறந்தவரை எழுப்புகின்ற ஒருவரேனும் கரு ஆணை உரையிறங்காது, கரு ஆணை உரையிறங்காது உயிர் உடம்பை கடிந்து உண்ணும் கருத்தனேல், கருவானை உரையிறங்காது உயிருடம்பை கடிந்து உண்ணும் கருத்தனேல், எம் குருவானை சிவ கொழுந்தானை அவரை ஞானியென கூறனாதே, எம் குருவானை சிவகொழுந்து ஆணை அவரை ஞானியென கூறனாதே. இதுதான் சுத்த ஞானிகளுக்கு உண்டான இலக்கணம். இந்த சுத்த ஞானிகள்லாம் எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க என்று கேட்டோம்னா, கடவுள் ஏகம், கடவுள் ஏகம், கடவுள் அருளை பெற்ற சுத்த ஞானிகள் அநேகம். இது வள்ளல் பெருமானுடைய வாக்கு. கடவுள் அருளை பெற்ற சுத்த ஞானிகள் அநேகம். இப்படி இந்த சுத்த ஞானிகள் எல்லாம் வாழையடி வாழையென திருக்கூட்ட மரபுகளாக வந்து வந்து அவதரித்து இங்கு இந்த உலகத்திற்கு அவ்வப்போது நீதி போதனைகளை, வாழ்வியல் நெறிமுறைகளை போதித்து சென்று வருகிறார்கள். ஆக இந்த சாகா கல்வி என்று சொல்லக்கூடிய, மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு விளையாட்டை, இந்த கல்வியை ஞானம் விளையும் விளையாட்டு என்கிறார். ஒரு விளையாட்டிலே எது விளைய வேண்டும்? ஞானம் விளைய வேண்டும். இப்பொழுது நாம் எத்தகைய கல்வி அறிவுடையவர்களாகவும் செல்வ சீமானாகவும் தேக பலமுடையவர்களாகவும் நம்ம உலகம் போற்றும்படியாக வாழ்ந்தாலும் இறுதியிலே நமக்கு முதுமை வருகிறது, நரை வருகிறது, கண் பார்வை மங்குகிறது, திரை வருகிறது, பிணி, உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுகிறது, இறுதியாக மரணம் என்கின்ற ஒன்று நிகழ்கிறது. இது எத்தகைய கல்வியறிவும் இல்லாத ஒரு பாமரனுக்கும் வருகிறது. இங்கு கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய எந்த துறை சார்ந்த வல்லுநர்களுக்கும் இது நிகழ்கிறது. இதைத்தான் பெருமானார் ஒரு பாடல சொல்றாரு. வையகத்தீர் வானகத்தீர், வையகத்தீர் வானகத்தீர் மற்றகத்தீர் உமது வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையென மதித்து மயங்காதீர். வையகத்தீர் வானகத்தீர் மற்றகத்தீர் நுமது வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையென மதித்து மயங்காதீர். மையகத்தே உறும் மரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கையென, மையகத்தே உறும் மரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கை என வாழ்வீன் சொல்றார். ஆக இந்த வையகம் போற்றும்படியாகவும் வானகம் போற்றும்படியாகவும் இன்னும் வேற எந்தெந்த உலகம் இருக்குதோ எல்லா உலகத்திலையும் உன்னை போற்றும்படியாக நீ புகழுடன் சீர் சிறப்புடன் வாழ்ந்தாயானால் கூட இறுதியில அடி வயித்தை முறுக்கி கொண்டு வரக்கூடிய மரணத்தை உன்னால் தவிர்க்க முடிகிறதா என்ற ஒரு கேள்வியிலே நம்மை சிந்திக்கும்படியாக பெருமானார்கள் சொல்லியுள்ளார்கள். அத்தகைய மரணமில்லா பெருவாழ்வை, சாகா கல்வியை நமக்கெல்லாம் யோகிகள், ஞானிகள் இந்த மெய்ஞான கல்வியாக போதித்து சென்றுள்ளார்கள். இப்படி நாமெல்லாம் இந்த உலகத்திலே உலக அனுபவமாக பெற்றுக்கொள்கிறோம். ஏதாவது ஒரு துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய வல்லுநர்களாக நாம் இருந்து அதன் மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், நாம் எந்த ஒன்றுக்கும் போராட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒன்றுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஆனால் அதை நாம் உண்மையிலே வாழ்க்கையில் பொருத்த வேண்டும். அந்த பொருத்தமானது சாகா கல்வி என்கின்ற ஒன்றுதான் தமிழனுடைய உண்மையான ஒரு பாரம்பரிய விளையாட்டாக இருந்து வருகிறது என்பது நம்முடைய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் யாரென்றால், இந்த சாகா கல்வியை யாரெல்லாம் போதிக்கிறார்களோ, சாகா கல்வியை யாரெல்லாம் நிரூபித்து காட்டியுள்ளார்களோ, அந்த சாகா கல்விக்கு யாரெல்லாம் வழிகாட்டுகிறார்களோ, இவர்களெல்லாம் நாம் முன்னோர்களாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி நாம் செல்ல வேண்டும். அந்த வகையிலே நமது ஞானோதய அறக்கட்டளையினுடைய நிரந்தர நிறுவனராக அதிசூட்சமாக இருந்து கொண்டு எல்லோரையும் இயக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஜெய் குருஜி அவர்களுடைய வழிகாட்டின் பேரில் இப்பொழுது நீங்கள் இந்த உலகத்திலே நல்லொழுக்கம், பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம், கல்வி, சேவைகள் அத்தனையும் மிக சிறப்பாக அகில உலகம் முழுவதும் கிளைகளாக விரிந்து செய்து வர வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் நான் பிரார்த்தித்துக் கொண்டு, மேலும் ஜெய் குருஜி அவர்களுடைய எண்ணமானது நேரடியாக இருந்து பல அன்பர்கள் நினைக்கலாம், நம்ம நேரடியாக சாமிஜி பார்க்காத போயிட்டோமே, அவர் கூட இல்லாமல் போயிட்டோமே என்று. ஆனால் எப்பொழுதுமே ஞானிகளுடைய உபதேசமும் அருளும் நேரடியாக இருப்பதை விட அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய கொள்கைகளையும் மானசீகமாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வீடு தேடி வந்து உள்ளத்திலே அமர்ந்து கொண்டு அவர்களை இயக்கிக் கொண்டு வருவார்கள். இப்படிப்பட்ட ஜெய் குருஜி போன்ற எத்தனையோ ஞானிகளை சுத்த ஞானிகள் எல்லாம் அசைத்துக் கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது நான் இந்த மேடையிலே இங்கு வந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றால் என்னை வந்து ஒரு அந்த ஒரு சீடர், நம்மளுடைய ஐயாவுடைய சீடர் வந்து என்ன பண்றாரு, அழைப்பு கொடுக்கிறார். அப்ப அவருடைய எண்ணம் சாமிஜியை போய் கூப்பிடலாம் அப்படின்னு. அப்ப அவர் எண்ணம் தான் என்ன வந்து அசைக்குது. அவரை யார் அசைச்சது? அவர் குருவை கை காட்டுறார்.
அப்ப இத்தனை பேர் வந்து இவங்க வந்து உட்கார்ந்துருக்கன்னா ஒரு மனிதனுடைய எண்ணம் தான் எல்லாரையும் அசைக்குது. இந்த விழாவை இங்க நடத்தணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நினைச்சாங்க. அந்த நினைப்பினுடைய வலிமையானது இன்னைக்கு செயல் வடிவம் பெற்று நிற்குது. இது போலதான் இந்த உலகத்தையே ஞானிகளுடைய சங்கல்பம் தான் அசைத்து கொண்டு வருகிறது. ஆனால் வள்ளல் பெருமானார் 1874 சித்தியானார். வள்ளல் பெருமானார் 1874 சித்தி ஆவறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உலகத்தை கர்ம சித்தர்கள் தான் அசைத்து கொண்டு வந்தார்கள். ஆனால் வள்ளல் பெருமானுடைய சித்திக்கு பிறகு ஞான சித்தர்கள் அசைப்பார்கள் சொல்றார். ஞான சித்தர்களுடைய அசைவினாலதான் இன்னைக்கு இந்த உலகம் அபரிமிதமான விஞ்ஞான வளர்ச்சியினுடைய உச்சகட்டத்துக்கு போய் நிற்குது. இன்னைக்கு அஷ்டமா சித்திகள் எல்லாம் அறிவு என்று நாம் மிக பிரம்மாண்டம் என்று நினைத்ததெல்லாம் சர்வசாதாரணமாக ஒரு அற்பமாக ஒரு ரீதியிலே இருந்து கொண்டு வருகிறது. ஆகையினால் இத்தகைய உயரிய ஒரு சாகா கல்வியை நாம் பெறுவதற்கு வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்கார், முடிந்த முடிவாக சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். இப்ப ஒரு சிறந்த விளையாட்டு வீரர் இருக்காருன்னு வச்சுங்களேன், உலகம் போற்றும்படியாக ஒரு விளையாட்டு வீரர் இருக்கார். அவர் வந்து என்னுடைய இந்த திறமைக்கு காரணம், இப்படி நான் விளையாடுவதற்கு காரணம் ஒரு கம்பெனி நிறுவனம் போய் சொல்லுது, இதற்கெல்லாம் காரணம் என்னுடைய இந்த கம்பெனியோட ப்ராடக்ட் நீ பயன்படுத்துறது தான் காரணம் அப்படின்னு நீ வந்து கொஞ்சம் மேடையில் சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்படி சொன்னா என்ன ஆயிடும், எல்லாருமே அந்த பொருள் வாங்கி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஆக ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணம் இதுதான், என்னுடைய திறமைக்கு காரணம் இதுதான் என்று இறுதியாக ஒவ்வொருவரும் வந்து சொல்லுவாங்க. அதுல வந்து உண்மையிலே உண்மையை சொல்றவங்க இருக்காங்க, அதுக்கு வந்து மற்றவருடைய சந்தோஷப்பத்துக்காக சொல்றவங்க இருக்காங்க. ஆனால் வள்ளல் பெருமானார் ஒரு ஹீரோ. அவர் வந்து மரணமில்லா பெருவாழ்வு பெற்றார். இந்த தேகம் வந்து என்ன பண்ணல, மண்ணுக்கு விடலை. முத்தேக சித்தி என்று சொல்லக்கூடிய 647 கோடி மகா சித்தி வல்லமைகளையும் பெற்று அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சுத்த ஞானியானவர் தன்னுடைய வெற்றிக்கு காரணம், நான் இப்பொழுது நான் அடைந்திருக்கக்கூடிய இந்த வெற்றிக்கு காரணம் என்னவென்று கூறுகிறார் என்றால், அவருடைய கடந்த கால வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த வரலாற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு, தயவு ஒன்றுதான் என்னை மேலே தூக்கிவிட்டது, தயவு ஒன்றுதான் என்னை மேலே தூக்கிவிட்டது, தயவினால் சாதிக்க முடியாத இந்த உலகில் ஒன்றும் இல்லை. ஆனால் வள்ளல் பெருமானார் செய்யாத நவகண்ட யோகம் இல்லை, வள்ளல் பெருமானார் தொடாத துறையே கிடையாது. வள்ளல் பெருமானார் ஓதாமல் உணர்ந்தவர். வள்ளல் பெருமானார் வந்து கர்ம வினையை அனுபவிப்பதற்காக இங்க வந்து இந்த உலகத்திலே பிறக்கவில்லை. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபிலே ஒருவராக வந்து அகத்தே கருத்து புறத்தே கழுத்த அகத்தே கருத்து புறத்தே வெளுத்த மாந்தர்கள் அனைவரையும் ஜகத்தே திருத்தி அவரெல்லாம் திருத்தி அவருடைய நல்வழிப்படுத்துவதற்காக சன்மார்க்க சங்கத்திலே அடைவதற்காக வந்தார். அப்படி தன்னுடைய வெற்றி முழுமையும் எதுக்கு கிரெடிட் கொடுக்கிறாரு? அவர் பெற்ற அந்த மொத்த வெற்றியினுடைய கிரெடிட்டையும் எதுக்கு கொடுக்கிறாருன்னா, தயவுனால தான் நான் பெற்றேன்றார். அந்த தயவு என்பது அருள், காருண்யம் என்ற சொல்லால் தான் சொல்லப்படுகிறது. இந்த காருண்யம் தான் என்னுடைய காரணம், என்னுடைய வெற்றி காரணங்கிறாரு. அந்த காருண்யம் எங்க போய் வைக்கிறாருன்னா ஜீவகாருண்யம் என்ற ஒரு சொல்லை வந்து பொருத்துறார். ஒழுக்கம் எடுத்துக்கிட்டாலும் ஜீவகாருண்ய ஒழுக்கம், அது கூட ஒழுக்கம் என்ற சொல்ல சேர்றார். ஒழுக்கம் என்பது இப்ப நம்ம அமர்ந்திருக்கக்கூடிய சேர் கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்கன்னு நேரா வரணும், இன்னும் அது இந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணுன்றோம். அப்ப எந்த ஒரு செயலா இருந்தாலும் சொல்லா இருந்தாலும் ஒரு நோட்ல ஒரு எழுத்துக்கள் எழுதுறதுனா கூட அதெல்லாம் ஒழுக்கமா, ஒழுங்காக சீராக நேர்படுத்தக்கூடியதே ஒழுக்கம் சொல்றோம். அதுபோல இந்த ஆன்மாவானது ஒழுக வேண்டிய ஒழுக்கம் எதுவென்றால் காருண்யம்தான். இந்த காருண்யம் என்கின்ற ஒழுக்கமானது எதுவென்றால் ரெண்டே வரியில முடிச்சிடலாம். வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கத்தை ரெண்டே வரியில முடிக்கணும்னா, கொல்லாமை பிற உயிர்க்கு இரங்கல், கொல்லாமை பிற உயிர்க்கு இரங்கல் என்கின்ற ரெண்டு சொல்லுக்குள்ள வள்ளல் பெருமானாருடைய ஒட்டுமொத்த மரணமில்லா பெருமானுடைய ரகசியமும் அடங்கியிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சாகா கல்வி என்று சொல்லக்கூடிய தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டாகிய சாகாமல் இருப்பது ஒரு விளையாட்டு, செத்தவர்களை எழுப்புவதும் ஒரு விளையாட்டு. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திடு என்று உரைத்த அருட்பெருஞ்சோதி. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திடு என்று உரைத்த அருட்பெருஞ்சோதி. இப்ப நம்ம ஒளிந்துகிட்டோம், ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னா போய் கண்டுபிடிங்கிறோம். அதுபோல இறந்து போயிட்டாங்கன்னா கறந்த பால் முளை புகா, கறந்த பால் முளை புகா, இறந்த உயிர் மீண்டும் வரா அப்படின்றது பழமொழி. ஆனால் கறந்த பால் முளை புகணும், இறந்த உயிர் மீண்டும் வரணும். மாய்ந்தவரை மீட்டு மறுபடியும் உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சிருச்சு, அந்த உயிர் எடுத்து மறுபடியும் உடம்புல வைக்கக்கூடிய கலையை நீ கற்றுக்கொள் அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து வள்ளல் பெருமான் கற்றுக் கொடுத்தாராம். மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திருந்து உரைத்த அருட்பெருஞ்சோதி என்று. இப்படி மரணமில்லாத வாழறது எப்படி, நரை வராம வாழறது எப்படி, திரை வராம வாழ்வது எப்படி, முதுமை வராமல் வாழ்வது எப்படி, பிணி வராமல் வாழ்வது எப்படி, இதெல்லாம் வந்துவிட்டால் அதிலிருந்து மீண்டும் இளமை பெறுவது எப்படி, இறக்காமல் வாழ்வது எப்படி, இறந்து விட்டால் மீண்டும் உயிரை எடுத்து வந்து மறுபடியும் பொருத்துவது எப்படி என்கின்ற இந்த போன்ற உயரிய மெய்ஞான கல்வியெல்லாம் நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரிய ஞான விளையாட்டுகளாக இருந்து வருகிறது. அந்த ஞான விளையாட்டுகளை எல்லாம் எல்லாருடைய உள்ளங்களிலும் நமது ஜெய் குருஜி அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் அவருடைய தவ வலிமையினாலும் எல்லோருடைய உள்ளத்திலும் இந்த உபதேசமான ஞான உபதேசமானது அளிக்கப்பட்டு அனைவரும் இந்த நன்மையை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் இந்த அறக்கட்டளையை இன்றும் சூட்சமாக சங்கல்பத்தினால் அசைத்துக் கொண்டு நடத்தி கொண்டு வரக்கூடிய ஜெய் குருஜி அவர்களுக்கும் என்னுடைய வந்தனத்தையும் நன்றியும் மீண்டும் ஒரு உரித்தாக்கிக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தகர ககன நடன அருட்பெருஞ்சோதி என்னும் இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. திருச்சிற்றம்பலம்.
தொடாதடா தம்பி.
தொடாத பாருங்கப்பா.
கொஞ்சம் காலை விட்றா, காலை விட்றா, டேய் காலை விட்றா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இந்த வாழை
மதியானம் போட்டாங்க ஜூஸ் அந்த நாடு செலவு போடுறாங்க. என்னென்ன அது? எலுமிச்சம்பழம்,
புடி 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 புடி. இதான் எனக்கு ரொம்ப முக்கியமான டைமே.
எதுடா?
நாளைக்கு வரவா? நாளைக்கு வரவா?
புள்ளியார் கூட முடியல.
விழா இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது.
நான் வந்துட்டேங்க.
ஞானோதய அன்பர்களும் பொதுமக்களும்.